ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கும்பராசி ஜான் ஏறினால் முழம் சறுக்கும். நிச்சயமாக இதான் வந்து உண்மை. சொல்கிறேனேன்னு தப்பாலாம் எடுத்துக்க வேணாம். இருக்கிற ரியாலிட்டியை பார்த்தீங்கன்னா இப்போதைய சூழ்நிலை கும்பராசியை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன செஞ்சாலும் அதனுடைய பயன் என்னவோ ஜான் ஏறினால் முழம் சறுக்கல் என்பது நிச்சயமாக வந்து ஒத்துப்போகும். ஒரு வகையில் தனக்கு அப்படின்னு செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஏன்னா இப்படி இருக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்குன்னு செய்யும்போது அது வெவ்வேறு மாதிரியான பலன் தரும். அதாவது இவங்களுடைய முயற்சி இவர்களுக்கு பலிதமான பலன் தரவிட்டாலும் கூட இவர்களால் பயன் பெறக்கூடியவர்கள் ஏராளம். இவங்களுக்கு அதனுடைய பயன் முழுமையாக கிடைக்குதோ இல்லையோ, இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு அதனுடைய பயன் என்பது முழுமையாக இருக்கும். அதாவது பயிர்களுக்கு பாயும் நீர் பில் செடி செட்டுகளுக்கும் பாய்வது போல் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க முழுமையான பலன் பெறுவாங்க. பட் இவர்களுக்கு அதன் மூலம் பெரிய பலன் இருக்காது. முழு உழைப்பு, முழு எஃபெக்ட், கடினமான உழைப்பு வேணுமா இவங்கள்தான் இருக்கலாம். ஆனால் அதனுடைய பலன் பெறுபவர்கள் மற்றவர்களாக இருக்கும். விடாது முயற்சி செய்வாங்க, கடின உழைப்பால் முன்னேறணுன்ற எண்ணம் இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அதனுடைய உயர்வு மற்றவர்களையே சாரும். அதனுடைய பயன் முழுமையாக இவர்களுக்கு கிடைக்காது. அதனுடைய பயனின் பயன்பாடு மிக குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். கடின உழைப்பு மட்டுமின்றி தடை தாமதங்கள், அதீத சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய நிலை நேரம் நிச்சயமாக இது இருக்கும். உங்களுடைய உழைப்பு அடுத்தவர்களுக்கே பயன் தரும் எனும்தால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் அதன் மூலம் பயன் பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு குறைவு. புது முயற்சிகளில் தடை தாமதம், இளைய சகோதரம் பெரிய உறுதுணை இருக்காது, பிரச்சனைகளே இருக்கும், வாக்குவாதங்களே இருக்கும். புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளும்போது பல தடைகள், தாமதங்கள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், நட்பு வட்டாரங்கள் பெரிய உதவியாக இருக்காது. நடிப்பது வேண்டுமானால் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிற மாதிரி நடிப்பார்கள் ஒழிய அதன் மூலம் பெரிய பயன் பலன் இருக்காது அப்படின்றதான் உண்மை. அதே மாதிரி தொடர்புகளும் பெரிய நன்மைகளை தராது. நீங்கள் வேணால் வந்து உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஓடி ஓடி நன்மைகளை அவங்களுக்கு செஞ்சாலும் கூட அவர்கள் என்னவோ சுயநலமாக தான் இருப்பாங்க. அவர்களுடைய தேவை, அவர்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வளர்ச்சி என அவர்களுக்கு மட்டுமே பார்ப்பார்கள். உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. தொடர்புகள் பெரிய நன்மைகளை தராது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம், சிறு சிறு முயற்சிகளில் தடைபெறுவது மட்டுமின்றி தொழில் கூட்டாளி, வியாபாரிகள், பங்காளிகள் தொடர்புகள், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் பழகுவதற்கு வேணுமா வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாதுன்ற மாதிரி பேச்சுக்கு வேணால் நல்லாயிருக்கும், சொல்கிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், அதனுடைய பயன்பாடு என்பது மிக குறைவு. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பழக்க வழக்கமானவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா உறவுகள் நீடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தேவையின் போது ஆளே இல்லைங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான். ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும், தொடர்புகள் ஏமாற்றத்தை தரும், தொடர்புகளால் விரயங்களே இருக்கும். ஒரு மனிதனை நீங்கள் சந்திக்கிறீங்க, தெரிஞ்சவங்க, அதனால் உங்களுக்கு நஷ்டம்தான ஒழிய லாபம் இருக்காது. நீங்கள் தான் வந்து முதல் வைக்கிற மாதிரி இருக்கும் ஒழிய உங்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இயல்பாக தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களில் பல தடைகள் இருக்கும். வியாபாரம், தொழில் கடின உழைப்பு உயர்வு, பெரிய அளவுக்கு ஈஸியாக எதுவும் கிடச்சிடாது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இருக்கும். அதாவது மனதளவில் ஏமாற்றங்கள், வெறுப்பு, கடவுளை நிந்திக்கக்கூடிய நிலை. அதாவது எதுவுமே செய்ய மாட்டேன்னு இருக்காங்க, அவங்களுக்குலாம் நல்ல வேலை கிடைக்குது, நல்ல தொழில் அமையுது, நல்ல லாபம் பார்க்குறாங்க. இவ்வளோ கஷ்டப்படுறோம், உளுந்து உளுந்து பெறல்றோம், எவ்வளோ நல்லது செய்கிறோம், எவ்வளோ உதவிகள் தான தர்மங்கள் செய்கிறோம், நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கலையே, ஒரு முன்னேற்றம் இல்லையேன்ற மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்கும். ஒரு வகையில் திருமண தடை அதீத மனக்கவலையை ஏற்படுத்தும், மன வருத்தத்தை ஏற்படுத்தும். தள்ளி தள்ளி போகிறது, வாழ்க்கை துணை அமைவதில் பல கஷ்டங்கள், அல்லது வாழ்க்கை துணையுடனே கஷ்டங்கள் இருக்கலாம், வாக்குவாதங்கள் இருக்கலாம், இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்கும். ஒரு வகையில் தந்தையின் வருமானமும் குறைவு, தந்தையின் வரவு கடினமாக இருக்கும். தந்தையின் மூலமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். தந்தைக்கான வருவாய் குறைவுன்றது மட்டுமின்றி ஏமாற்றங்கள் சற்று மிகுதியாக இருக்கும், கஷ்டங்கள் நிறைஞ்சிருக்கும். ஒரு வகையில் நீங்கள் படிக்கிற பிள்ளை, நீங்கள் ஸ்கூல் போயிட்டுருக்கீங்க, உங்கள் தந்தைக்கு வந்து தொழில் வியாபாரம் செய்கிறாரு, இல்லை ஏதாவது அவருடைய முயற்சி, அவருடைய வருவாய் என்பது குறைவு, அல்லது செலவுகள் சற்று மிகுதியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நிச்சயமாகவே வந்து இருக்கும் அப்படின்றதான் வந்து உண்மை. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு கும்பராசி முடிஞ்ச அளவுக்கு தெய்வ வழிபாடே உங்களுக்கு பலன் தரணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்ட எண்ணம், அதாவது அடுத்தவங்களுடைய வளர்ச்சி அடுத்தவங்களுடைய உழைப்புக்கு மிஞ்சியதாக கூட இருக்கலாம், உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய உழைப்புக்கு குறைவாக கூட இருக்கும். ஆனால் அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவானை பொறுத்த அளவுக்கு நீதிமான். உங்களை எந்த அளவுக்கு கஷ்டங்களில் அதாவது திணிச்சு கொண்டு வராரோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிக உயர்வான ஒரு நிலையை, அனுபவத்தை, அதீத வளர்ச்சியை பெற போகிறீங்க அப்படின்றதான் வந்து உண்மை. பொதுவாகவே நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, கெடுதல் நினைக்கக்கூடாது. நீங்கள் லட்ச ரூபா ஒருத்தனுக்கு கொடுத்து உதவிட்டு ஒருத்தங்கிட்ட ஒரு ரூபாய் ஏமாற்றி எடுத்தால் போதும், அது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அதுதான் உண்மை, புரியுதுங்களா? அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கன்றது விஷயம் கிடையாது, எவ்வளோ யாருக்கும் கெடுதல் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்றதான் விஷயம். அதனால் நான் ஒருத்தனுக்கு 100 ரூபா கொடுத்துட்டேன், இன்னொருத்தங்கிட்ட நான் 100 ரூபா எடுத்துக்கிறேன், அது ரைட் தானே, சரியாக போய்டுன்றதெல்லாம் இங்கே கிடையாது. நீங்கள் நல்லது நினைக்கணும், நல்லது செய்யணும், கெடுதல் நினைக்க எண்ணம் வரக்கூடாது. எண்ணம் வந்தாலே போதும், நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சுருந்தாலும் கூட அது பயன் கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா அதனால் முடிஞ்ச அளவுக்கு கெட்ட எண்ணம் கூடாது, நல்லது செய்யுங்க, நல்ல எண்ணத்தோடு இருங்க.
முடிஞ்ச அளவுக்கு போராமப்படாதீங்க. அதீத வளவலன்னு பேசாமல் உங்களுடைய வேலைகளில் முழு கவனம் செலுத்துங்க. விடாது முயற்சி செய்யுங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. யாரையும் எதிர்பார்த்து உங்களுடைய செயல்பாடுகள் என்றைக்கும் இருக்கக்கூடாது. உங்களால் என்ன முடியும்? உங்களால் இன்றைக்கி 10 கிலோ தூக்க முடியுமா? அந்த 10 கிலோவை வேகமாக தூக்கிக்கிட்டு போங்க. அவன் வருவான், நமக்கு இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கி வைப்பான்னு வெயிட் பண்ணிங்கன்னா நீங்கள் கொண்டு போக இருந்ததும் நின்றுட்டு போயிடும். புரியுதுங்களா? அதனால் உங்களால் என்ன முடியுமோ விடாது அதை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக வெற்றி பெறலாம். கும்பராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் ஜான் ஏறினால் முழம் சறுக்கிறது இயல்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஆனால் விடாத முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். தன்னம்பிக்கையோடு இருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கேன். பெருசாக மனதளவில் எதையும் கவலைப்படாதீங்க. எனினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறீங்களோ, தைரியத்தை வளர்த்துக்கிறீங்களோ, விடாத முயற்சியை ஏற்படுத்திக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு முன்னேற்றம் வளர்ச்சி நிச்சயமாக வந்து உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.